கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நம்பிக்கை கடந்து வாழ்வது. நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்புடா இந்த உலகம் உனக்கு அப்படின்றாங்க. நம்புடான்னு நம்பாத காட்டி கூட இந்த உலகம் உண்டு. கடவுளை யாரும் ஒத்துக்கல, வாழலையா என்ன? கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வாழலையா என்ன? வாழ்றான், வாழ முடியும். அப்போ கடவுள்ன்றது ஒரு நம்பிக்கையா இருக்கும்போது, கடவுள் இருக்குதா இல்லையான்ற ஒரு கேள்வி எழும்போது, நம்பிக்கை கடந்து ஒரு மனுஷன் கடவுள் இல்லை அப்படின்னு வாழ முடியும். நம்பிக்கை கடந்து கடவுள் இல்லை வாழ முடியும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சுவாசிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க, உங்க செயலெல்லாம் நீங்க செய்யறீங்க, சம்பாதிக்கிறீங்க, வேலை செய்றீங்க. இதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே இல்லை. இப்போ கடவுள் நம்பல, அவரால் வாழ முடியுது. கடவுளை நம்புறாரு. காலைல இருந்தா முருகா, சாயந்தரம் வந்தா முருகா, நின்னா முருகா, போனா முருகா. முருகர் தான் இல்லை, ஏதோ ஒரு மதத்துல. ஏன்னா எனக்கு ஈஸி, என் மதத்துல இருந்து நான் ஒரு ஆளை சொன்னா மற்றவங்களெல்லாம் சொன்னா உங்களுக்கு கோபம் கூட வரலாம். ஏதோ ஒரு பேரை நீங்க சொல்லி ஏதோ மத சடங்கு செஞ்சுனே இருக்கிறீங்க, வாழ்க்கையில் முன்னேறிட்டீங்களா என்ன? கிறிஸ்தவர்கள் எல்லா கிறிஸ்தவர்களும் பணக்காரங்களா இருக்கிறாங்களா? எல்லா இஸ்லாமியர்களும் பணக்காரங்களா இருக்கிறாங்களா? எல்லா இந்துக்களும் பணக்காரங்களா இருக்கிறாங்களா? இல்லை. இந்துக்கள்ல அடிமைகள் இருக்கிறாங்க, இந்துக்கள்ல ஜாதியில மட்டமானவங்க இருக்கிறாங்க, இந்துக்கள்ல பாகுபாடுகள் இருக்குது, கிறிஸ்துவத்திலையும் இருக்குது, இஸ்லாமியிலையும் இருக்குது. எல்லாம் அவ பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் மனுஷனுக்கு மத்தியில இருக்குதான் செய்யுது. அப்ப நீங்க மதத்தை நம்புறதால மட்டும் வாழ்க்கையை முன்னேற்றிங்களான்னா இல்லை. கடவுள் இருக்குது, கடவுள் இல்லை, அது ரெண்டாவது விஷயம். நான் வாழ்க்கையை கொண்டாட்டமா வச்சுக்கணும், வசதியா வச்சுக்கணும்னு ஒருத்தர் முற்படுறாருன்னா நம்பிக்கை கடந்து அவர் உழைக்கிறாரு, உழைக்கிறதுனால அவர் சம்பாதிக்கிறாரு, சம்பாதிக்கிறதுனால நல்லா இருக்கிறாரு. அப்போ அந்த பக்கம் நம்பிக்கையே இல்லை. அப்போ அவர் முயற்சி செய்யறாரு, வெற்றி பெறுறாரு, வாழ்றாரு. கடவுள் தேவையில்லை. நிறைய பேர் நான் பார்க்குற உலகத்தை சுற்றி எல்லாருக்கும் யாருக்குன்னா கடவுள் தேவைப்படுதான்ட்டு நிறைய பேர் சொல்லியும் கூட பார்க்குறேன், நிறைய பேர் வீடியோவிலும் பார்க்குறாங்க. கடவுள் தேவைப்படுதான்னா கடவுள் தேவைப்படலை, அவசியமும் இல்லை. ஏன்னா இன்னும் வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கல, நல்லா சாப்பிடல, நல்லா தூங்கலை, எது தேவைன்னே வர தெரியல. தேவையை சொல்லி கொடுத்துக்கிறாங்க உங்களுக்கு. நீங்கள் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், நல்லா ஷூ போட்டுக்கணும், நல்லா பாலிஷ்டாக இருக்கணும், நாகரிகமாக பேசணும், அழகாக போட்டுக்கணும், பிராண்டட் ட்ரெஸ் தான் போடணும், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துக்கிறாங்க ஸ்கூல்லேருந்தே. ஒரு யூனிஃபார்மாக ஒரு வாழ்க்கை வாழ்றீங்க. இப்படி இப்படி தான் இருக்கணும், இப்படி இப்படி இருக்கக்கூடாது எல்லாம் சொல்லி கொடுத்து வேறு மேலும் நீங்கள் அதை தான் நம்புறீங்க. கோட் ஷூட் போட்டுருந்தாரு நல்லவராக இருப்பார், இன் பண்ணியிருந்தாருன்னா ஒரு வசதியாக இருப்பார், ஆங்கிலத்தில் பேசினா அறிவாளியாக இருப்பார், அந்த மாதிரிலாம் நீங்கள் நம்புறீங்க. உங்களை வாழ்க்கை முழுசும் நம்பிக்கை சார்ந்தே வச்சுக்கலாம். உண்மை அது இல்லவே இல்லை. நீங்கள் நம்பினாலும் நம்பாகட்டியும் பிறந்து இருக்கிறீங்க, இப்போதைக்கு நீங்கள் இருக்கிறீங்க. உங்களை தொட்டு பார்த்து நீங்கள் நம்ப வேண்டியதில்லை, இருக்கிறீங்க. ஒரு கால் நீங்கள் கனவு கண்டுக்கலாம், கனவாகவே வாழ்ந்துருக்கலாம். ஸோ மனம் நாலு விதமாக வாழ்ந்துன்னா ஏற்கனவே மனம் பற்றியெல்லாம் பேசி வச்சுக்கிறேன், நீங்கள் அங்கே போய் போய் பார்த்துக்கலாம். அப்போ நம்பிக்கை கடந்து நான் வாழ முடியணும், வாழணும் அப்படின்னா யதார்த்த உண்மை என்ன அப்படின்னு பார்க்கணும். கடவுளை நேசித்தாலும் நேசிக்க கட்டியும், நம்பினாலும் நம்ப கட்டியும், ஒத்துக்கினாலும் ஒத்துக்க கட்டியும், புரிஞ்சுக்கினாலும் புரியா கட்டியும், யாரோ ஒருத்தங்க அறிமுகம் ஆயிருந்தாலும் அறிமுகம் ஆவ கட்டியும், நீங்கள் பிறந்துட்டீங்க, சாவர வரைக்கும் இந்த உலகத்தில் இருப்பீங்க. வாழ்வது எப்படின்னு உங்களுக்கு யாரோ சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் வாழ்க்கைன்னு நம்பி அப்படியே வாழ்ந்துன்னு இருப்பீங்க. ஒரு ரோபோட்டிக்காக நீங்கள் இருப்பீங்க. உங்களை எப்படி ட்ரெயின் பண்ணாங்களோ அதே மாதிரி இருப்பீங்க. தாலி கட்டின்னு வாழ்வீங்க, மோதிரம் மாற்றி மாற்றிப்பீங்க, இல்லை நிக்காஜி பண்ணின்னு வாழ்வீங்க. ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு மத சடங்கு எப்படி எப்படி சொல்லிதோ அப்படிலாம் சொல்லி வாழ்ந்து நிற்பீங்க. இது உங்கள் நம்பிக்கை சார்ந்தது மட்டும் கிடையாது. நீங்கள் கற்றுக்கினீங்க, கற்றுக்கினபடி வாழ்றீங்க. நம்பிக்கை கடக்கணும் நான் என்ன செய்யணும் அப்படின்னா, அசல் எனக்கு ஒரு தேவை இருக்குது. அசல் தேவை எனக்கு என்ன? நான் ஒரு ஆண் அல்லது பெண், எனக்கு ஒரு ஜோடி தேவைப்படுது. சரி, அதை நான் எப்படி ஏற்றுக்கணும்னா, அழகாக இருக்குது, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குது, குடும்பமாக இருக்குது, நல்லா இருக்குது, என் மனைவி என் மக்கள்னு நான் சொல்லிக்கிறதுக்கு பெருமையாக இருக்குது. ஓகே, இது நம்புறதெல்லாம் இல்லை, புரிஞ்சுக்கிறது. அப்போ கணவன் மனைவியுமா வாழ்றது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் அன்பாக இருக்கிறது, இதெல்லாம் நல்லதுன்னு எனக்கு புரியுது அப்படின்னா அது நம்ம ஏற்றுக்கணும், அதுபடி வாழ்ந்தா நீங்கள் நம்ப வேண்டியதில்லை. இப்போ மனைவி அப்படின்னா மனைவி இப்படிதான் இருக்கணும் அப்படின்றது தான் நம்பிக்கை. என் மனைவி அவன் அவளா இருக்கணும், என் கணவன் அவன் அவனா இருக்கணும், நான் அவனை நேசிக்கணும், அவ என்னை நேசிக்கணும், இல்லை நான் அவனுக்கு தேவையெல்லாம் நிறைவேற்றி தரணும், இல்லை அவ எனக்கு நிறைவே, நான் அந்த மாதிரி நம்புறதுதான் இல்லை. புரிஞ்சிச்சு எனக்கு கணவன் மனைவி இதுதான் அப்படின்னா புரிஞ்சிச்சேன்னா டைவர்ஸ் வராது, பிரச்சனை வராது, கேள்வி வராது, சந்தேகம் வராது, ஒண்ணுமே வராது. வராதுன்னா ஆமா வராது. நம்புறதே நம்பவே இல்லை. ஆணுன்னா பெண்ணையும் பெண்ணுன்னா ஆணையும் பார்ப்பாங்க, ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும் அப்படின்னு எனக்கு புரிஞ்சிச்சானா நம்பிக்கைன்ற பேச்சுக்கு இடமே இல்லை. நான் நம்பினா தான் பிரச்சனை. என் மனைவி எனக்கு மட்டும்தான் நான் நம்புறேன், இல்லை என் கணவன் எனக்கு மட்டும்தான் நான் நம்புறேன். அப்போதான் எனக்கு சந்தேகம் ஏற்படுது. சந்தேகம் தான் வாழ்க்கையில பெரிய ஆபத்து. எங்கே எடுத்து போய் விடுன்னு எனக்கு தெரியாது. ஆளுக்கு நிறைய இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கஷ்டப்படுறதுக்கு காரணம் நம்பிக்கை தான் காரணம். நம்பக்கூடாது, நம்பவே கூடாது. எது நடக்குதோ அதான் உண்மை. நம்ப வேணாம், நம்ப வேணாம். மனுஷன் அப்படின்னா நல்லது கெட்டது ரெண்டும் செய்வான், தெரிஞ்சபடி தான் வாழ்வான், அவனுக்கு என்ன புரியுதோ அப்படி தான் இருப்பான் அப்படின்னு ஆயிடுச்சேன்னா அவரவர் புரிதல் அவரவருக்கு அப்படின்னு நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா அவர் அவ்வளோதான் தகுதியானவர், அவரால் அவ்வளோதான் வாழ முடியும்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சானா நம்பலாம் மாட்டீங்க. அது இருக்குது, நான் இருக்கிறேன், அப்படிதான் இருக்கீங்க. ஒரு டம்ளரை நீங்கள் நம்ப வேண்டியதில்லை, அது டம்ளர் தண்ணியை வச்சுன்னு இருக்கும்.
ஒரு பெட்ரோலை நீங்கள் நம்ப வேண்டியதில்லை, அது பெட்ரோல் ஆவி ஆகிடும். நீங்கள் கம்பெனியை வச்சிருந்தா கூட என்ன பண்ணாங்கன்னா எலபரேட் ஆகிடும். ஸோ புரிஞ்சு வச்சுக்கணும், கற்பூரம்னா கரையும், கல்லுன்னா கரையாது, கல்லும் கூட சமயத்தில் கரையும். அது மாதிரி நீங்கள் எவ்வளோ தூரம் தெளிவாகவும் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் நம்பிக்கையை கடந்து ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கலாம். புரிதல் ஏற்பட்டால் நல்லாவும் இருக்கலாம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.